ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் சொல்லிற்கினியால் மீண்டும் உங்கள் அழகிய பதிவோடு பார்ப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. எங்கள் வீட்டு krishnajayanthi எப்படிலாம் போச்சு, நாங்கள் எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணணும்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறது தான் இந்த vlog. Krishna Jayanthi இப்போல்லாம் எல்லாருமே செலிப்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்றது நான் ஷாப்பிங் போகும்போது தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லா பேரண்ட்ஸும் தங்களோட குட்டி குட்டி krishna ராதைக்கெலாம் ட்ரெஸ் வாங்குறதுக்கு போட்டி போட்டுட்டு கடைகளில் நிற்கிறத பார்க்க முடியுது. எங்களுக்குமே இந்த ட்ரெஸ் லாஸ்ட்டாக கிடச்சது தான். மற்ற எல்லா கலருமே சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. நம்மளோட குட்டீஸ் இதை டார்ச்சராக எடுத்துக்கிட்டாலும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணவும் செஞ்சாங்க. வாங்க, என்னோட குட்டி என்னெல்லாம் பண்ணாங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். உடம்பு நோக்காமல் நோம்பு கும்பிட முடியுமா? செலிப்ரேஷன் வந்தாலே நம்ம எல்லாருக்குமே பயங்கர வேலை இருக்கும். ஸோ நம்மளுக்கு வேலை செய்கிறதுலேயே அந்த செலிப்ரேஷன் என்ஜாய் பண்ணுற மூடே போயிடும். எஸ்பெஷலி லேடிஸ்க்கு சின்ன பிள்ளையாக இருக்கும் போது எப்படா ஃபங்க்ஷன்ஸ்லாம் வரும்னு வெயிட் பண்ணுவோம். அதே மாதிரி அந்த ஃபங்க்ஷனுக்கு முன்னாடியே நம்ம என்னெல்லாம் பண்ணுறோன்னு ரொம்ப என்ஜாய் பண்ணி ட்ரீம் பண்ணுவோம். ஆனால் இப்போ எல்லாம் என்ன பண்ணுறோம், நம்ம என்னென்னலாம் வேலை பண்ணணும், என்னென்னலாம் பலகாரம் செய்யணும், வீட்டில் என்ன பண்ணணும், கிச்சனில் என்ன பண்ணணும், பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணணும், ஹஸ்பண்ட்க்கு என்ன பண்ணணும், இது எல்லாமே ஒரு லிஸ்ட் போடுறதுக்குள்ளே நம்மளோட ஃபங்க்ஷனே முடிஞ்சிடும். ஸோ நம்மளுக்குன்ற டைம் அதில் இருக்கவே இருக்காது. புது ட்ரெஸ்ஸே அதிசயமாக வாங்கியிருந்தாலும் அதை போடக்கூட டைம் இருக்காது. இப்போல்லாம் பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ் அவங்களோட செலிப்ரேஷன் ஃபோட்டோஸ் போடும்போது நல்லா ஃபுல் க்ரூம்டாக வந்து நிற்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய டீமே ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் நம்மளோட வீட்டில் நம்ம தானே எல்லா வேலையும் செஞ்சாகணும். ப்ரீவியஸாக போன எந்த பண்டிகையுமே நான் பெருசாக என்ஜாய் பண்ணலை. ஏன்னா நிறைய ஒர்க் ஒர்க் ஒர்க்னே முடிஞ்சிருச்சு. ஸோ இனிமே வர பண்டிகை எல்லாமே வந்து நல்லாவே என்ஜாய் பண்ணணும். அதனால நம்ம ஒரு ப்ரீவியஸ் பிளான் இருக்கணுன்றதுக்காக நான் முன்னாடி நாளே வந்து க்ளீனிங் ஒர்க், ஆர்கனைசிங் ஒர்க் எல்லாமே முடிச்சிடணும் அப்படின்னு ஒரு கிளியர் மைண்டில் இருந்தேன். ஸோ சாமி பாத்திரம் தேய்க்கிறது, சாமி ரூம் அரேஞ்ச் பண்ணுறது, வீடு க்ளீன் பண்ணுறது, அதே மாதிரி அடுத்த நாள் என்னெல்லாம் நம்ம சமைக்க போகிறோம்னு ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுக்கிறது, இது எல்லாமே வந்து முன்னாடி நாள் நான் கண்டிப்பாக முடிச்சே ஆகணும்னு டிசைட் பண்ணேன். இதுக்கு முன்னாடி போன ஃபங்க்ஷன்லாம் அதை என்னால் ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ண முடியல. ஆனால் இன்றைக்கி கரெக்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ப்ரீவியஸ் டேவே இது எல்லாமே ப்ரிப்ரேஷன் எல்லாமே பக்காவாக முடிச்சு வச்சுட்டேன். ஸோ நெக்ஸ்ட் டே எனக்கு நிறையவே டைம் கிடச்சிது. பூஜை பாத்திரங்கள் தேய்க்க, எஸ்பெஷலி பித்தளை பாத்திரம் தேய்க்கிறதுக்காக நம்ம எலுமிச்சம்பழமும் சபீனாவும் யூஸ் பண்ணால் நம்மளோட சாமி பாத்திரம் எல்லாம், விளக்கு, சின்ன சின்ன சிலைகள் எல்லாமே ரொம்பவே அழகாக ஆகிடும். நம்மளுக்கு ரொம்பவும் டைம் கொடுத்து அதை வந்து வாஷ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. லைட்டாக அதை சபீனாவும் எலுமிச்சம்பழமும் போட்டு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு நம்மளுக்கு வாஷ் பண்ணால் நம்மளோட பாத்திரம் எல்லாம் சூப்பர் ஆகிடும். இந்த வீடியோ எல்லாமே வந்து ப்ரீவியஸ் டேவே நான் பண்ணது எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு, பூஜை மாடம் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு, நெக்ஸ்ட் டே ஃபுட்டுக்கான ப்ரீ ப்ரிப்பரேஷன் எல்லாமே முடிச்சுட்டு தான் தூங்கினேன். ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் எழுந்துக்கும் போது எனக்கு ரொம்பவே ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த pooja மாடம் எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலானது. நான் ஒயிட் கலர் தான் வேணும்னு நினச்சிட்டு போனேன் கடைக்கு. பட் எந்த கடையிலுமே ஒயிட் கலர் கிடைக்கல. மேக்ஸிமம் அந்த வுட் ஃபினிஷில் தான் இருந்துச்சு. ப்ரௌன் கலர் ஒரு சாண்டில் கலரில் தான் இருந்துச்சு. ஒரு கடையில் போனதும் ஃபர்ஸ்டே இந்த ஒயிட் கலர் pooja மாடத்தை பார்த்துட்டு ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டேன். இந்த pooja மாடம் வந்து ஃபுல் ரிவ்யூ வந்து சீக்கிரமாக வந்துட்டு இருக்கு. மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மேக்ஸிமம் லேடிஸ்க்கு pooja ரூமை டெக்கரேட் பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். பூக்கள் எல்லாமே வச்சு சாமியை பார்க்குறதுக்கு ரொம்பவே தெய்வீகமாக நல்லாயிருக்கும். நம்மளோட pooja ரூம் உட்காந்து ரொம்ப நேரம் ரசிச்சுட்டே இருப்போம். அதுவும் இன்றைக்கி ராதையும் கிருஷ்ணனும் இருந்த அழகை பார்த்துட்டு மெய்மறந்து ரொம்ப நேரம் உட்காந்துட்டு. இந்த krishna ராதை ஸ்டாச்சு வந்து ரொம்பவே பார்க்க அழகாக இருக்கும். இது வந்து ஒரு ஆன்டிக் ஃபினிஷ் ஸ்டாச்சு. இன்னுமே நிறைய கலரில் அழகான பூக்கள் வாங்கி ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணணுன்னு தான் ஆசை. ஆனால் இன்றைக்கி எனக்கு கிடைச்ச பூக்கள் இதுதான். பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணிவிட்டு என்னோடய குட்டி கிருஷ்ணரை ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு அந்த கிருஷ்ணர் வேஷம் போடுறதுக்கும் ராதை வேஷம் போடுறதுக்கும் எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு அந்த பேரண்ட்ஸ்க்கு தான் தெரியும். krishnajayanthi முன்னாடி வரைக்குமே வந்து எனக்கு கிருஷ்ணர் ட்ரெஸ் வேணும், எனக்கு வந்து புல்லாங்குழல் வேணும்னு கேட்டுட்டு இருந்த பசங்க அதை ரெடி பண்ணும்போது ரொம்பவே டயர்ட் ஆகிடுவாங்க. ஸோ அவங்க கையில் ஒரு மொபைல் கொடுத்துட்டு ரெடி பண்ணுறது தான் எல்லா பேரண்ட்ஸ்க்கும் ஒரே வழி. நானும் வேறு வழியே இல்லாமல் சரி அமைதியாக இருக்கணுமேனு மொபைலை கையில் கொடுத்துட்டு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்பவும் அதிகமாக டைம் எடுக்கக்கூடாது, சீக்கிரமாகவே முடிக்கணும். அவங்களோட பேஷன்ஸ் லெவல் அவ்வளோதான் இருக்கும். ஸோ அவங்களையுமே ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சீக்கிரம் சீக்கிரமாக எல்லாமே பண்ணி முடித்தோம். சைட் பை சைடு அவங்களுமே இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இது என்னது, இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் என்னோடய பொண்ணுக்கு அதிகமாக பொட்டே வைக்க மாட்டேன். இன்றைக்கி தான் அந்த கலர் பொட்டு பாக்ஸே வாங்கணும். ஸோ இன்றைக்கி அந்த கண்ணிலலாம் அழகாக வைப்பாங்களேன்றதுக்காக வாங்கணும். குட்டி கிருஷ்ணர் வேஷத்தில் ரொம்பவே அழகாக இருந்தாங்க. எங்கள் கண்ணை பட்டுருச்சு, சுற்றி போட்டோம் நைட்டு. அப்புறம் இலை போட்டு சாமிக்கான பலகாரம் எல்லாமே படைச்சி, உங்களுக்கே தெரியும் krishna ஜெயந்தினா வந்து மேக்ஸிமம் எல்லாருமே வந்து கடையில் தான் பலகாரம் வாங்குவீங்க. அதே மாதிரி முறுக்கு, சீடை, லட்டு எல்லாமே வாங்கி சாமிக்கு அழகாக படைச்சி சாமி கும்பிட்டோம். ரொம்பவே திருப்தியான நாளாக இருந்துச்சு.
இந்த டேவோட முக்கியமான நிகழ்வு குட்டி கிருஷ்ணரை நம்மளோட வீட்டுக்கு வரவேற்கிறது. குட்டி கிருஷ்ணர் அழகான பாதங்களில் அரிசி மாவை பதிச்சு நம்மளோட வீட்டுக்குள்ளே அடியெடுத்து வர்றது மிகப்பெரிய அழகு. காண கண்கோடி வேண்டும் இந்த அழகை பார்க்க. குட்டி கிருஷ்ணரை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற உங்கள் வீட்டிலையும் அடுத்த கிருஷ்ண ஜெயந்திக்குள்ள ஒரு குட்டி கிருஷ்ணரோ ஒரு குட்டி ராதையோ வந்து தவழ வாழ்த்துக்கள். ஒவ்வொரு பண்டிகையும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி போகும். இந்த காலகட்டத்தில் பெரும்பான்மையான பண்டிகைகள் நம்மளோட பணத்தை வச்சு தீர்மானிக்கிறது நம்மளோட சந்தோஷத்தை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க அப்படி கிடையாதுங்க. நம்மளோட கையில் எவ்வளோ பணம் இருக்கோ அதை வச்சு நம்ம எவ்வளோ அழகாக எவ்வளோ சந்தோஷமாக நம்ம பண்டிகைகளை கொண்டாடுறோன்றது தான் முக்கியம். ஸோ எல்லாருமே வந்து ஸோ எல்லாருமே தங்களிடம் என்ன இருக்கோ அதை வச்சு பண்டிகைகளை ரொம்ப சந்தோஷமாக மனநிறைவாக கொண்டாடுங்க. இறைவனை முழு மனசாக வேண்டுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். தங்களின் அழகிய உறவுகளை பிரிஞ்சு தூரமாக இருக்கிறவங்க கிட்ட கேளுங்க பண்டிகைகளின் அருமையை. முடிஞ்ச வரைக்கும் பண்டிகைனா ஒரு நான்கு பேருக்கு சாப்பாடு வாங்கித்தாங்க. கோவிலுக்கு எல்லாருமே போகிற வழக்கம் இருக்கும். அந்த கோவிலுக்கு வெளியில் இருக்கிறவங்க ஒரு ரூபா ரெண்டு ரூபா பத்து ரூபா போடுறது ஒரு சந்தோஷம் இல்லைங்க. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச சாப்பாடை வாங்கி கொடுங்க. அவங்க ஒரு நாளைக்கு அந்த பண்டிகை அன்னைக்கு சந்தோஷமாக ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடட்டும், ஒரு புது சாப்பாடு சாப்பிடட்டும். ஒரு பழைய சாப்பாடு இல்லாமல் அன்னைக்கு பண்டிகை அன்னைக்கு அவங்க புது சாப்பாடு சாப்பிட்டு அவங்க வயிறார வாழ்த்துனா அதை விட சந்தோஷம் உங்களுக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். எங்கள் வீட்டு குட்டி krishna காத்துட்டு இருந்த டைம் வந்துச்சு. அதுதான் லட்டு சாப்பிட்ற டைம். அவங்க வந்து ரொம்பவே பொறுமையாக காத்துட்டு இருந்தாங்க சாமி கும்பிட்டு முடிகிற வரைக்கும். அதுவே பெரிய விஷயம். அவங்க ரொம்பவே லட்டுவை என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. லட்டுலாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா எல்லார் வீட்டையும் போல் ஒரு ஃபோட்டோ செஷன் நடந்துச்சு. அவங்கள வந்து இப்படி நில்லுங்க அப்படி நில்லுங்கன்னு ஒரு பாடுபடுத்தியாச்சு தான். அப்புறம் அவங்க விளையாடும் போதே அவங்க கூட ஒரு வீடியோ எடுக்கும் போது ரொம்பவே அவுட்புட் நல்லா வந்துச்சு. எங்கள் வீட்டு குட்டி krishna அந்த வேஷம் போட்டதுலேருந்து அவங்களோட சுட்டித்தனமும் டபுள் ஆயிடுச்சு. இன்னும் நிறைய சுட்டித்தனங்கள் காத்துட்டு இருக்குது, இன்னும் நிறைய வீடியோக்கள் காத்துட்டு இருக்குது உங்களுக்காக. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா please subscribe, like, share and comment. மீண்டும் ஒரு அழகிய வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சொல்லுக்கினியால். பாய்.